அந்த நாய் தான் செக்ஸ் பண்ணும், நான் வேடிக்கை பார்ப்பேன்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஒரு ஆளுன்னு சொல்லும்போது 4 பேர் அந்த ரூமில் இருந்தாங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க, கத்தி வச்சு மிரட்டுவாங்க. நீ எதுக்கு வந்த, பைசாக்கு தானே வந்த, நாங்கள் சொல்கிறது நீ செஞ்சு தான் இல்லை நீ வெளியில் போக முடியாது, ஏன்னா வெளியில் வாட்ச்மேன் எல்லாமே இருக்காங்க, நீ வெளியே போக முடியாது. நாங்கள் சொல்லுவோம் இந்த மாதிரிலாம் நோய் வருது இப்படிலாம் சொல்கிறாங்க, எனக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணுங்கன்னா ஒரு சிலர் யூஸ் பண்ணுறாங்க தெரிஞ்சு. ஒரு சிலர் வந்து எனக்கு அது போட்டால் எனக்கு வந்து இது இருக்காது, இன்ட்ரெஸ்டிங் இருக்காது, எனக்கு தேவையில்லை. இந்த மாதிரி பின்னாடி பண்ணுறது நம்மளுக்கு பிடிக்கலன்னா கூட, ஏன்னா லேடிஸுக்கு மேக்ஸிமம் பின்னாடி பண்ணால் வலிக்கும் ரொம்ப, அதனால யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அவங்க ஒய்ஃபுக்கிட்டே அவங்க பண்ண முடியாது. அந்த மாதிரி செக்ஸ் எல்லாம் நீ பண்ணணும், நான் உனக்கு எக்ஸ்ட்ரா கூட நான் 200 ரூபாய் தரேன். ஒரு நாய், பெரிய நாய் வச்சுருக்கான், அந்த நாய் வந்து அந்த லேடியை செக்ஸ் பண்ணுறது அவன் பார்க்கணுமா, அந்த மாதிரி ஒரு ஹாபிட் அந்த ஆளுக்கு. எவ்வளோ காசு வேணால் தரேன், காரில் நாயை வச்சுட்டு இறங்கி வரான், வந்துட்டு அந்த நாய் தான் செக்ஸ் பண்ணும், நான் வேடிக்கை பார்ப்பேன். தண்ணி அடிக்கணும்னா அடிக்கணும், சிகரெட் பிடிக்க சொன்னால் பிடிக்கணும், அவன் முன்னாடி ஆட சொன்னால் ஆடணும், பாட சொன்னால் பண்ண. ஏன்னா நடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த காசுக்காக நம்ம நடிக்கிறோம். அவன் பண்ணுற செக்ஸ் எல்லாம் அந்த வலி தாங்கணும். நம்ம தாங்கிட்டு வீட்டில் வந்து நைட்டில் தூங்கினா ரொம்ப அழுவ வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நினச்சி.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
நான் வந்து சென்னையிலேருந்து தான் மேம் வரேன், சென்னையில் தான் இருக்கேன். மதுரை கொஞ்ச நாள் மதுரையில் இருந்தோம், அதுக்கப்புறம் இப்போ சென்னையில் தான் ஃபுல்லாக 20 இயர்ஸ் ஆச்சு சென்னையில் வந்து, சென்னையில் தான் இருக்கோம்.
எப்போ இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்க? என்ன ஆச்சு?
நான் வந்து எனக்கு 18 வயசு இருக்கும்போதே நான் இந்த தொழிலில் வந்துட்டேன். ஆனால் வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தேன். அவன் வந்து தப்பான வழியில் கொண்டு வந்து இது பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நான் வேண்டாம், இந்த மாதிரி இந்த வயசில் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் என் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஃபுல்லாகவே இந்த இதில் வந்து இறங்க ஆரம்பித்தேன் மேம்.
எதனால கல்யாணத்துக்கு அப்புறம் எதனால இதுல வந்தீங்க?
இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டு சரி கிடையாது. அவர் வந்து ரொம்ப குடிச்சிட்டு டெய்லி வந்து வேலைக்கு போகிறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு குழந்த பிறந்த பிறகு இன்னும் ரொம்ப டார்ச்சர் அதிகமாகிடுச்சு, வருமானம் இல்லை, டெய்லி எனக்கு குடிக்கிறதுக்கு காசு வேணும், உங்கள் அம்மா வீட்டில் இருந்து வாங்கிட்டு வா அப்படி இப்படின்னு. நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் ஒரு வேலை கேட்டேன். எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டில், எங்கள் வீட்டுக்கார தொல்லை தாங்க முடியல அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, என் கூட வா நான் ஒரு வேலை சொல்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு, அது தப்பான வேலைன்னு எனக்கு தெரியாது அப்போது. சரி ஏதோ ஒரு வேலைக்கு கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போனாக்கா ரூமில் கூப்பிட்டு போனாங்க. இதான் இவர் தான், இவர் கூட தான் நீ இருக்கணும் ஒரு நாள் ஃபுல்லாக, நீ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் கூட எப்படி இருக்கியோ அந்த மாதிரி இரு, உனக்கு வந்து நான் உனக்கு எவ்வளோ தேவையோ அந்த காசு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி இவங்க சொல்கிறது ஆனால் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா, இல்லை நைட்டுக்கு போய் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நீ மறுபடியும் சண்டை வரும், நீ காசு எடுத்துகிட்டு போனால் தான் உனக்கு லைஃப் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. அவருக்கு எப்படியும் ஒரு 50 வயசு இருக்கும். நான் சொன்னேன், இவர் வயசானவராக இருக்கார், எனக்கு வந்து அப்போ சின்ன வயசு தான். நான் அந்த மாதிரி போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இல்லை அவர் உனக்கு நிறைய காசு தருவார், வயசானவர் நீ பார்க்காத, உனக்கு அதிகமாக பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் போயிட்டேன். அங்கே போனாக்கா அவர் வந்து இது மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ணும், இதெல்லாம் பண்ணணும், எனக்கு என் கூட ஜாலியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட் டைமே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அவங்களும் விட்டுட்டு வெளியில் போயிட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன், ரூம்லாம் லாக் பண்ணிட்டாங்க, வெளியில் போக முடியல என்னால். சரி அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம ஏதாவது நடிச்சியாச்சும் நம்ம காசு வேணுமே, சாயந்தரம் வீட்டுக்கு போனால் பசங்களுக்கு காசு வேணும் அப்படின்றதுனால அவர் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டு இருந்துட்டு தான் மேம் வந்தேன்.
உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்களேன்.
எங்கள் வீட்டில் நான் நல்ல ஃபேமிலியில் தான் எனக்கு இருந்தேன். நல்ல ஃபேமிலி, நல்லா படிக்க வச்சாங்க, நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் ஃபேமிலியில் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மேரேஜுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி டார்ச்சர் வந்து ஆரம்பிச்சது. எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க, ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க இப்போது.
உங்க வீட்டுக்கு தெரியுமா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறது இதெல்லாம்?
இல்லை வீட்டுக்கு தெரியாது. வீட்டுக்கு தெரிஞ்சு என்னை எப்படி சேர்த்துப்பாங்க வீட்டுக்குள்ளே? நான் காலைல வேலைக்கு போகிறேன், சாயந்தரம் வீட்டுக்கு வரேன். நான் என்ன வேலைக்கு போகிறேன்ட்டு யாரும் என்னை கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஏதாவது ஒரு வேலை சொல்லிவிடுவேன், இது மாதிரி சமையல் வேலைக்கு போகிறேன், அது மாதிரி ஏதாவது சொல்லிடுவேன். அதனால் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் வரும்போது காசு எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு டெய்லி குடிக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தாதான் மறுநாள் சந்தோஷமாக பேசுவார். அப்படி இல்லைன்னா அன்றைக்கி ஃபுல்லாக அடி தான். இது எனக்கு தொடர்கதையாக ஆயிடுச்சு. டெய்லி போகணும், காசு கொடுக்கணும், பசங்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்றதுனாலே இந்த தொழிலை வந்து ஏற்றுக்கிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. மோசமான ஆள் பார்த்தா இதே மாதிரி தான் ஒரு கஸ்டமர் கால் பண்ணி இங்கே வா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் சரி பைசா அதிகமாக தராருன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி போவோம். அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆள் சொல்லிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க 4 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப லாங்கில் இருக்கும், நம்ம திரும்பி கூட வர முடியாத ஒரு இடமா இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு ஒரு ஆளுன்னு சொல்லும்போது 4 பேர் அந்த ரூமில் இருந்தாங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க, கத்தி வச்சு மிரட்டுவாங்க. நீ எதுக்கு வந்த, பைசாவுக்கு தானே வந்த, நாங்கள் சொல்கிறது நீ செஞ்சு தான், இல்லை நீ வெளியில் போக முடியாது, ஏன்னா வெளியில் வாட்ச்மேன் எல்லாமே இருக்காங்க, நீ வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் எங்களுக்கு நிறைய நடந்திருக்கு ரூமில். சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டோமே, உயிர் இல்லைன்னா உயிர் போயிடும், ஒன்று எதையாச்சும் நம்ம பண்ணிவிட்டு வெளியில் போயிடணும். காசும் கம்மியாக கொடுத்து ஏமாற்றி அந்த மாதிரி தான் அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டு ஏற்றோன்னா நம்ம இது யூஸ் பண்ணுன்னு சொன்னால் காண்டம் பற்றி அதுதான் சொல்லுவாங்க. எனக்கு எதுவும் இல்லை, உனக்கு எதுவும் இல்லைன்னா நீ வா. ஒரு சிலர் தான் ஒத்துப்பாங்க. ஒரு சில இடத்துல ட்ரிங்க்ஸில் இருந்தால் கண்டிப்பாக அவனால் போட முடியாது. நாங்கள் சொல்லுவோம் இந்த மாதிரிலாம் நோய் வருது இப்படிலாம் சொல்கிறாங்க, எனக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணுங்கன்னா ஒரு சிலர் யூஸ் பண்ணுறாங்க தெரிஞ்சு. ஒரு சிலர் வந்து எனக்கு அது போட்டால் எனக்கு வந்து இது இருக்காது, இன்ட்ரெஸ்டிங் இருக்காது, எனக்கு தேவையில்லை, எனக்கு எந்த நோயும் இல்லை, உனக்கு நோய் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு பயமாக இருந்துச்சுன்னா நீ போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு வந்து 23 வயசு இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்தது.
அதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் வந்து ப்ளூ ஃபிலிம்னு சொல்லிட்டு ஒன்று பார்ப்பாங்க. இப்போ தான் எல்லாமே செல்லில் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளூ ஃபிலிமில் வரும்போது அதில் எந்த மாதிரியான செக்ஸு இப்போ பண்ணுறாங்க, மிருகங்கிட்ட பண்ணுறது, இதெல்லாம் எங்களை பார்க்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. சரி, நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அந்த ப்ளூ ஃபிலிம்ன்றதை நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு அவங்க என்னென்னா அந்த மாதிரி செக்ஸ் வந்து விரும்புவாங்க ஒரு சிலர். அவங்க என்னென்னா அந்த ப்ளூ ஃபிலிமில் என்னென்னலாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பின்னாடி பண்ணுறது, நம்மளுக்கு பிடிக்கலன்னா கூட, ஏன்னா லேடிஸுக்கு மேக்ஸிமம் பின்னாடி பண்ணால் வலிக்கும் ரொம்ப, அதனால யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அவங்க ஒய்ஃபுக்கிட்டே அவங்க பண்ண முடியாது. அந்த மாதிரி செக்ஸ் எல்லாம் நீ பண்ணணும், நான் உனக்கு எக்ஸ்ட்ரா கூட நான் 200 ரூபாய் தரேன் அப்படின்றவாங்க. அந்த நேரத்தில் நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, நம்ம வீட்டுக்காரர்கிட்ட கூட இப்படி கஷ்டப்படலையே, இவங்ககிட்ட வந்து இவ்வளோ வேலைலாம் சொல்லி இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணுறான், இது மாதிரி ஒரு வேலை இருக்குது, நீங்கள் வாங்க. அந்த அவன் வந்து ஒரு நாய், பெரிய நாய் வச்சுருக்கான். அந்த நாய் வந்து அந்த லேடியை செக்ஸ் பண்ணுறது அவன் பார்க்கணுமா. அந்த மாதிரி ஒரு ஹாபிட் அந்த ஆளுக்கு. எவ்வளோ காசு வேணால் தரேன், காரில் நாயை வச்சுட்டு இறங்கி வரான். வந்துட்டு நீ வாமா, உனக்கு எவ்வளோ காசு, 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூட நான் தரேன். அந்த நாய் பேர் ஏதோ சந்தோஷம் ஏதோ சொன்னான், காரில் இருக்காங்க வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். சரி, ஏதோ யாரோ ஜென்ஸு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். வா காரில் கூப்பிட்டு போயிட்டு அங்கே ரூமில் போனால் என்ன சொல்கிறாரு, அந்த நாய் தான் செக்ஸ் பண்ணும், நான் வேடிக்கை பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு ஹேபிட்லாம் ஒரு மென்டல் டார்ச்சருங்கிட்ட இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த நாய் வந்து லேடிஸை செக்ஸ் பண்ணுறது இவர் வேடிக்கை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டு அவனுக்கு. அது மாதிரி ப்ளூ ஃபிலிமில் வர்றது ஒரு செக்ஸாக பண்ணணும். ஒரு லேடியை கூப்பிட்டு போகிறோன்னா அதில் அந்த படத்தில் என்னெல்லாம் வருது அந்த செக்ஸ் எல்லாம் அவன் யூஸ் பண்ணணும், அனுபவிக்கணும். அப்படி இல்லைன்னா நீ காசு தரமாட்டேன், நான் சொல்கிறதெல்லாம் நீ செஞ்சாதான் காசு. தண்ணி அடிக்கணும்னா அடிக்கணும், சிகரெட் பிடிக்க சொன்னால் பிடிக்கணும், அவன் முன்னாடி ஆட சொன்னால் ஆடணும், பாட சொன்னால் பண்ண. ஏன்னா நடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த காசுக்காக நம்ம நடிக்கிறோம். நடிக்கிறது வேறு பக்கம் இருந்தாலும் உடல் வலின்றது வேறு. அவன் பண்ணுற செக்ஸ் எல்லாம் அந்த வலி தாங்கணும். நம்ம தாங்கிட்டு வீட்டில் வந்து நைட்டில் தூங்கணும் ரொம்ப அழுவ வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நினச்சி நம்ம நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில் இருந்தோமா இந்த மாதிரிலாம் நமக்கு தேவை கஷ்டம் தேவைப்பட வேண்டியது இல்லையே. இந்த வந்து நம்ம இந்த இந்த செக்ஸு தொழிலுக்கு வந்ததுனால எவங்கிட்டயோ போய் என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியில். அந்த பணத்துக்காக எல்லாமே பண்ணுறோம். நல்லா படித்தவங்களும் ஒரு மாதம் ஒரு 40,000 50,000 சம்பாதிக்கிறாங்க. அவங்க வந்து ஏதோ ஆசைக்கு செக்ஸுக்காக வெளில போகிறாங்க வராங்க ஜாலிக்காக. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி இல்லை, வருமானத்துக்காக தான் வெளியில் போகிறோம். போகும்போது எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்காம இந்த மாதிரி கஷ்டப்படுத்தி அனுப்புறது, காசு கம்மியாக கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய சூழ்நிலைலாம் நான் அனுபவிச்சிருக்கேன்.
நீங்க போனதுல ஏதாவது வன்முறை ஏதாவது நடந்திருக்கா? உங்களை அடிக்கிறது இந்த மாதிரி?
வன்முறை இந்த அதை தான் மேம், இந்த மாதிரி ரூமில் காட்டில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு மிரட்டுறது, ஒரு ஆள் சொல்லிட்டு 5 பேர் செக்ஸ் பண்ணுறது, காண்டம் யூஸ் பண்ணாமல் நம்மக்கிட்ட இருக்கிற காசு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு புடவைய கூட கழட்டிட்டு அடித்து அனுப்புகிற அளவுக்கெல்லாம் நடந்திருக்கு. கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க ரொம்ப வயசானவங்களாக இருக்கும்போது எங்கள் அப்பா மாதிரி இருக்காங்க. ஏன்னா என் பையன் மாதிரிலாம் ரொம்ப நான் பையனை விட கொஞ்சம் ஏஜ்டாக இருப்பாங்க, ஒரு 20 25 வயசு அந்த மாதிரிலாம் நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வரக்கூடாதுப்பா, உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாங்க, இது மாதிரி வரக்கூடாது அப்படி சொன்னோம்னா நம்மக்கிட்ட விட்டுட்டு இன்னொரு ஆளை தேடி போவானுங்க. இவங்க இது மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணுறாங்களே இவங்கக்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு இன்னொருத்தரை தேடிட்டு போவாங்க. அதனால சொல்கிறதும் சொல்லிவிட்டு நம்ம அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை பண்ணிவிட்டு காசை வாங்கிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோம், அட்வைஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி போகக்கூடாது, தப்பு, ஏன்னா நிறைய HIV AIDS எல்லாம் பரவிட்டுருக்கு, இது மாதிரி இந்த சின்ன வயசில் அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல, இது மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவோம். ஒரு 20 ஏஜ், 20 வயசு தான்.
20 வயசு. 20 வயசுல இருக்காங்க வச்சு.
அவங்களுக்கு காசு இருக்காது, வீட்டில் மணி கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்க பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு திருடிட்டு எங்கேயாவது கடையில் கொடுத்து காசு வாங்கிட்டு இது மாதிரிலாம் வருவாங்க. வயசானவங்க ஒரு 60 வயசு வரைக்கும் கூட இருக்கிறாங்க, 60 70 வயசில் கூட இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 80 வயசில் 85 வயசில் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கேட்குறது பார்த்தீங்கன்னா 16 18 வயசு பொண்ணு தான் கேட்பார். ஆனால் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, சொந்த வீடு, ஆனால் எல்லா வசதியும் இருக்குது அவருக்கு. மந்த்லி வந்து 20,000 ரூபாய் அவருக்கு இது பென்ஷன் காசு வருது. அந்த 20,000த்துக்கு ஏதாவது ஒரு பொண்ணு அனுபவிக்கணும் சாவறதுக்குள்ள அப்படின்ட்டு டெய்லி ஒரு பொண்ணு கேட்பார். டெய்லி ஒரு ஆள். அவர் வீடு தனியாக இருக்கிறதுனால அவர் வீட்டுக்கே வர சொல்லிவிட்டு அவங்களுக்கு 3000 2000 அந்த மாதிரி கொடுத்துருவார்.
இப்போ உங்ககிட்ட வரவங்க உங்களை என்னெல்லாம் பண்ண சொல்லி இது பண்ணுவாங்க?
எல்லா செக்ஸும் பண்ண சொல்லுவாங்க. நம்ம ஹஸ்பண்டுக்கிட்ட இருக்கிறத தவிர மற்றது எல்லாமே அவங்கக்கிட்ட பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா நான் நம்ம இது மாதிரி ஏன் இது மாதிரிலாம் எங்களை பண்ணுறீங்கன்னு கேட்டால், என் ஒய்ஃபுக்கிட்ட அதெல்லாம் கிடைக்கல, அதனால தான் நான் உங்கள்கிட்ட வரேன், நீங்கள் கேட்குற காசு நாங்கள் தரணும் இல்லையா, அதனால நாங்கள் சொல்கிறதெல்லாம் கொடுங்க, கம்பெனி கொடுங்க, எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். மவுத்திங் பண்ண சொல்லுவாங்க, இல்லை வேறு மாதிரி செக்ஸு எல்லாமே அவங்க ஒரு மாதிரி அவங்க இதில் பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்வாங்க. சரி, அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது, காசுக்காக எல்லாமே வீட்டு கஷ்டத்தை நினச்சி அதெல்லாமே தாங்கிக்கிட்டு நாங்கள் போயிட்டு வந்துடுவோம்.
இப்போ இந்த வீடியோ கால்லாம் செக்ஸ் பண்ண சொல்லி சொல்றாங்கன்னு நிறைய விஷயம் கேள்விப்படுறோம். உண்மையா அப்படி நடந்திருக்கா?
உண்மைதான் மேம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன்லலாம் யாரும் வேலைக்கு போகல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த செல்லு மூலயமா தான் நிறைய வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஏன்னா அவங்க வீட்டில் இருந்துகிட்டே வீடியோ கால் மூலிமா அவங்க எதெல்லாம் காட்ட சொல்கிறாங்களோ வீடியோ கால் மூலிமா காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா அப்படின்னு அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறாங்க. அந்த மாதிரி எனக்கு நான் போனதில் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே எனக்கு டெய்லி 1000 ரூபாய் காசு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, வேலைக்கு போக முடியாத அந்த தொழிலில் இல்லாமல் நிறைய பேர் லாக்டவுனில் வீட்டில் இருந்திருக்காங்க.
இப்போ இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையில, அதாவது உங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நான் இப்படி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்கல்ல, அது என்ன?
போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ தோணலை. அதுதான் லைஃபும் வேறு மாதிரி சேஞ்ச் ஆகி போச்சு. நம்ம அப்பா அம்மா சொல்கிற மாதிரி கேட்டு படித்து நல்ல ஒரு இதில் இருந்ததுன்னா ஆயிருக்கலாம். அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷன் சரி இருக்கணும், அதுவும் சரியில்லை, பசங்களை காப்பாற்றணும், அதனால அப்படியே என் லைஃப் அப்படியே வீணாக போயிடுச்சு. அதனால் எதுவுமே இப்போ யோசிக்கிறது இல்லை.
நீங்க இந்த தொழில் வரதுக்கு முன்னாடி நீங்க பாக்குற உலகத்தோட கோணமும் இப்ப இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்தை பாக்குறதும் எப்படி இருக்கு உங்களுக்கு? மனுஷங்களை பார்க்கும் பொழுதெல்லாம்
முன்னாடி வந்து தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கிறவங்களையும் நாங்கள் பார்க்குறோம். அதனால் எங்களை மாதிரி இந்த மாதிரி தொழில் செய்கிற பெண்களை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தரக்குறைவாக எடை போடாமல் அவங்களுக்காக ஒரு ஹெல்பிங் மைண்டோடு இருந்தாங்கன்னா எங்களை மாதிரி பெண்கள் நிறைய பேர் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா வீட்லேயும் அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் வெளியில் வராங்க. வெளியில் போகிறவங்க 1000 ரூபாய் கொடுக்கறதுக்காக இவ்வளோ கேள்வி கேட்குறானே, இவ்வளோ நம்மளை இது பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசு கஷ்டத்தினால நிறைய லேடி பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறாங்க. போய் வீட்டில் 6 மணிக்கு தண்ணி அடிச்சுட்டு படுத்துருவாங்க. ஏன்னா இந்த உடம்பு வலி, இந்த பிரச்சனை, இவங்க சொல்கிறதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு வீட்டில் போய் அப்படியே தண்ணி அடிக்கிறது படுத்துருவாங்க. அதனாலே நிறைய பேர் இதுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க.
நீங்க எவ்வளவு காசு மேம் வாங்குவீங்க? உங்ககிட்ட வராங்க இல்லையா, அவங்க கிட்ட எவ்வளவு நேரத்துக்கு எவ்வளவு?
1000 ருபீஸ் வாங்குவோம் ஒரு 1 hour.
ஓ, எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி எல்லாம் கிடைச்சிருந்தா நான் இதுக்குள்ள வந்திருக்க மாட்டேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல புருஷன் கிடைக்கல, சரி அது ஒரு பக்கம், நல்ல வேலை கிடைக்கல. நம்ம வந்து நான் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எங்கேயும் வேலை கிடைக்கல. வேலைக்கு போனாலும் இதே தான் டார்ச்சரு, இங்கே வா அங்கே வான்ற மாதிரி. அதனால் இதே நம்ம பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே இறங்கிட்டோம்.
இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேலைக்கு போயிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி எங்கேயும் வேலைக்கு போகல. இப்போது தான் ஒரு என்ஜிஓவில் வந்து நம்ம எங்களோட மக்களுக்காக நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நானே சோசியல் ஒர்க் மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து இதை பற்றி சொல்கிறது, HIV AIDS இந்த மாதிரி சேஃபான இடத்துக்கு போங்க, இது மாதிரி போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு எல்லாருக்கும் போய் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்ஜிஓவில் வந்து நம்ம வந்து காண்டம் யூசேஜ் பற்றி சொல்லுவோம். HIV test 6 மந்த்துக்கு ஒன்ஸ் எடுக்கணும். வந்து ஆர்எம்சி வந்து ரெகுலர் மெடிக்கல் செக்கப் இருக்குது. நீங்கள் வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சிங்கன்னா தான் உங்கள் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டெஸ்ட்டுக்கும் ரெஃபர் பண்ணுவோம். அதே நேரத்தில் காண்டம் எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுப்போம். எங்களுக்கு வந்து இது சேலரி இல்லாத ஒரு வேலை தான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு 60 மக்கள் எனக்கு இருக்காங்க இந்த மாதிரி ஆளுங்க. அவங்களுக்கு சென்னையில் 60 பேர் இருக்காங்க. அந்த 60 பேருக்கும் நான் போய் ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்க இறந்துருக்காங்க, நீங்கள் வந்து சேஃபாக இருங்க, இந்த மாதிரி சொல்கிறது தான் என்னோடய வேலை மேம்.
ஒவ்வொரு முறை நீங்க ஒவ்வொருத்தர் கூட இருக்கா காசுக்காகன்னு போகும்பொழுது உங்களுக்கு எப்படி தோணும்?
காசுக்காக போகும்போது அந்த காசு மட்டும்தான் மைண்டில் இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு சூழ்நிலையை மனசில் நினச்சிப்போம். நினச்சிக்கும் போது நம்ம எப்படா அவங்ககிட்ட வேலை முடியும், எப்படா காசு தருவான், அதை கொண்டு போய் வீட்டில் பசங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்றது தான் இருக்கும். ஆனால் அங்கே போகும்போது இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நமக்கு பணம் வேணுமே.
உங்ககிட்ட வரவங்க யாராவது என்னைக்காவது உங்களை பத்தியான பர்சனல் டீடைல்ஸ் கேட்டு, அதாவது உங்க பேர் என்ன, என்ன பண்ற, ஏன் இங்க வந்தா, அப்படி ஏதாவது கேட்டிருக்காங்களா?
கேட்டிருப்பாங்க மேம், கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நாங்கள் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரெகுலர் கஸ்டமர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அடிக்கடிக்கு இப்போ அடிக்கடிக்கு வந்து கூப்பிட்றவங்க கிட்ட நம்ம பர்சனலி எல்லாமே சொல்லுவோம், ஷேர் பண்ணுவோம். அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வேலைக்கு போக முடியல, ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லை வீட்டில் படுத்துட்டோம்னா கால் பண்ணாக்கா ஏதோ ஒரு 1000 500 செலவுக்கு கொடுத்து அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. அந்த மாதிரியும் இருக்கிறாங்க, நல்லவங்களும் இருக்காங்க.
ஏதாவது ஒரு கட்டத்துல இதுல இருந்து உங்களுக்கு வெளியில வரணும்னு தோணிருக்கா?
அதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி சுசிலான்ட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து ஒருத்தர் இது மாதிரி தான் சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் காசு பணம் பிடுங்கிட்டு ஒரு 11 பேர்கிட்ட செக்ஸ் பண்ணிவிட்டு அவங்க கட்டிட்டு இருந்த புடவை ப்ளவுஸு எல்லாத்தையும் கழட்டிட்டு அவங்கள அனுப்பிட்டுருக்காங்க. அதுவும் சுடுகாட்டில் அந்த இது மேலே போட்டு பண்ணிவிட்டு அவங்கள விட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரிலாம் ஒரு ஜென்ஸுங்க பண்ணுறாங்களே. அப்போது தான் நான் நினச்சேன், இந்த தொழிலை நம்ம போகக்கூடாது, இதோட விட்டுறணும், போகிறவங்களுக்கும் நம்ம ஏதாவது அட்வைஸ் பண்ணணும், என்னால் முடிஞ்ச ஹெல்ப் யாருக்கா எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு இதுவாக இருந்துச்சு.
இப்ப வேற ஏதாவது இப்ப வேற வேற எங்கேயாவது நான் வேலைக்கு போய் பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? இல்ல போறதுனால உங்களுக்கு என்னென்ன சிக்கல் இருக்கு?
இருக்குது. கண்டிப்பாக வேலைக்கு போகணும், நான் நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. வேலை கிடச்சா கண்டிப்பாக நாங்கள் இந்த தொழிலை விட்டு வேலைக்கு போயிடுவோம்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.